Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் 6 நியூ புக் தமிழ்லேருந்து அனைத்து மேற்கோள்களும் பார்க்க போகிறோம். இதெல்லாம் எக்ஸாமுக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகள். எக்ஸாமில் ஒரு மேற்கோள்களை பற்றி கொடுத்துட்டு இது யாருடையதுன்னு கேட்பாங்க, சரிங்களா? சிக்ஸ்த்தில் இருக்கிற எல்லா மேற்கோள்களும் எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழே உறவே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடலை பாடியவர் காசி ஆனந்தன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாடல் பாடியவர் பாரதிதாசன். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தமிழ் கும்மி. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என்ற பாடல் பாடியவர் வாணிதாசன். வான் தோன்றி இங்கு வாணிதாசன் வருது, ஞாபகம் வச்சுக்கோங்க. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடியவர் பாரதியார். தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். இங்கே கிழவின்னு வருது. கிழவினா வயசானவங்க, அவங்களுடைய தோல் ரொம்ப சுருங்கி இருக்கும், அதை கூட ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டத்தில் இருக்குது. தமிழன் கண்டாய் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அப்பர் தேவாரம். ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் என்ற பாடலை பாடியவர் பெருஞ்சித்தனார். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்று பாடியவர் அறிவுமதி. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி. ஔவையார். நிலம் தீ நீர் வளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூர் எழினி இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் கார் 40. நெடு வெள்ளூசி நெடு வசி பரந்த வடு. பதிற்றுப்பத்து. கோட் சுறா எறிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். நற்றிணை. தினையளவு போதாச் சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும். திருவள்ளுவமாலை. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளிபோல் மேல் நின்று தான் சொர்த்தலான். இப்பாடலை பாடியவர் இளங்கோவடிகள். திங்களைப் போற்றுதும் திங்களைப் போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண் குடை போன்று இவ் வங்கண் உலகு அளித்தலான்.
இப்பாடலை பாடியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தில் இருக்கு. காணி நிலம் வேண்டும் பராசக்தி என்று பாடியவர் பாரதியார். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் பாரதியார். மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் டாக்டர் சலீம் அலி. இவரை பறவை மனிதர்னு சொல்லுவாங்க. தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீராயின் என்று பாடியவர் சக்திமுத்த புலவர். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்றும் பாடியுள்ளார். அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு என்று பாடியவர் நெல்லை சு. முத்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப் பெற்றவர் நெல்லை சு. முத்து. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் என்று பாடியவர் பாரதியார். அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். திருக்குறள். விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலின் ஆசிரியர் லிலியன் வாட்சன். கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு என்று கூறியவர் ஔவையார். மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்று கூறியவர் ஔவையார். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்துவிடாதே என்று பாடலை பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாத வாறு. திருக்குறள். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் சொல்லாத நாடு இல்லை. இது பழமொழி. நன்றியறிதல் பொறையுடைமை இன்சொலோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு. இவ்வரி. இது இடம்பெற்றுள்ள நூல் பெருவாயின் முள்ளியார். பழையன கழிதலும் புதியன புகுதலும் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டுப் பெருவழியை மல்லெடுத்த திண்டோள் மரத்தால் வளப்படுத்தி. இப்பாடலை பாடியவர் முடியரசன். வெள்ளிப் பனிமலையின் மீது உலாவுவோம் அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்று கூறியவர் பாரதியார். தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி உமணர் போகலும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின்.
திருக்குறள். கொள்வது மிகைகொளாது கொடுப்பதும் குறைபடாது. பட்டினப்பாலை. சமன்செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. திருக்குறள். பாடுபட்டுத் தேடிய பணத்தைப் புதைத்து வைக்காதீர் என்று கூறியவர் ஔவையார். புதுமைகள் செய்த தேசமிது பூமியின் கிழக்கு வாசலிது. புல்வெளியெல்லாம் பூக்காடாகிப் புன்னகை செய்த பொற்காலம் என்று பாடியவர் தாராபாரதி. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்றுஅவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. இது திருக்குறள். தம் உயிர்போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள்கூர் செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என்று பாடியவர் தாயுமானவர். உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர் என்று கூறியவர் கலீல் கிப்ரான். தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இச்சகத்தினை அளித்திடுவோம் என்று கூறியவர் பாரதியார். அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்று கூறியவர் அ. முத்தரையனார், மலேசியக் கவிஞர். நின்றவர் கண்டு நடுங்கி னாரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சி னாரே என்ற பாடலை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகனார். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுநர் உண்மை யானே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் வள்ளலார். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரையல்ல மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் அன்னை தெரசா. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம் என்று கூறியவர் கைலாஷ் சத்யார்த்தி. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும் நீ சோம்பலைக் கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும் என்ற பாடலை பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். கொங்கு அலர்தார்ச் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ் வங்கண் உலகு அளித்தலான் என்று பாடியவர் இளங்கோவடிகள். தெய்வ வள்ளுவன் நெய்த குறள்தான் தேசம் உடுத்திய நூலாடை என்று கூறியவர் தாராபாரதி. இந்தப் பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறியவர் காந்தியடிகள். உலகத்தைக் குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள் உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஷ் சத்யார்த்தி. பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் உ.வே.சாவிடம் தமிழ் கற்க வேண்டும் என்றும் கூறினார். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஷ் சத்யார்த்தி. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்ற பாடலை பாடியவர் தாயுமானவர். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலை பாடியவர்
கவிமணி தேசிக விநாயகனார். இந்த வீடியோக்கான பிடிஎஃப் டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். டெலிகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.